நிறைய விஷயங்களில் நீங்கள் குழந்தைகளாக மாறணும். இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்போவுமே ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அத்தாரிட்டியாக ஆவீங்க. இல்லைன்னா நீங்கள் அத்தாரிட்டியாக ஆக முடியாது. நீங்கள் அத்தாரிட்டியாக ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறதோ, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதோ, நீங்கள் போயிட்டு பொது வழியில் வந்து ஒரு விஷயத்தை பேச வர்றீங்களோ, அப்படி இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து உங்களோட பேச்சை கேட்குற கேட்பாங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா அவங்க ஏற்றுக்குவாங்க, நீங்கள் வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கூப்பிட்றாங்க. பார்த்தீங்களா? நான் என்ன சொன்னேன்? அத்தாரிட்டிக்கிட்டே எல்லாருமே வருவாங்க, அத்தாரிட்டிகிட்ட மட்டும்தான் எல்லாம் வருவாங்க. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான வேர்டு இந்த அத்தாரிட்டின்றது.